ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. நம்மையெல்லாம் ஆட்டிப் படைக்கும் அருணகிரிநாத சுவாமிக்கு திருப்புகழ் தந்த அருணகிரிநாத சுவாமிக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தினமும் ஒரு திருப்புகழ் என்று 1118 பாடலை உங்களுக்கு திருப்புகழை அர்ப்பணிப்பதை தெரிவிக்கிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். சொட்டாகத்தேனை போல சீரை தேடி சிற்பம் அதிதாக பொறுக்கி எடுத்தாற் போல் சித்திரமான தேன் போல இருக்கும் சிறப்புள்ள சொற்களையும் கருத்தையும் நாடி திண்மையான வாக்கினால் திக்காமல் பாடும் உற்றாரில் சீர் உற்றார்க்கு சில பாடல். தங்கு தடை இல்லாமல் பாடுதலை கொண்டவர்கள் போல நானும் செல்வம் படைத்தவர்களும் சென்று சில பாடல்களை பொட்டாக கூறி போதாரை போல் வைப்புற்று உழலாதே. மயக்கமுள்ள பொய்யான மொழியில் பாடி ஞானம் அறிவு கொண்டவர்களைப் போல பாவனை செய்து வீணாக காலத்தை போக்கி தெரியாமல் பெற்றோரில் சர்வுற்றாய் நல்தாள் சற்று போத பெற்றிடுவேனோ என்ன பெற்ற தாய் தந்தரை போல அன்பு காட்டி துணை நிற்பவன் உனது நல்ல திருவடிகளை சிறிதளவாக போற்றும் வாக்கியத்தை பெற்றிருக்கிறேன். எட்டாது நெட்டாக தோகை புக்கு ஓல திட்டியமையானார். நீண்ட பெருமை உடைய விலங்கும் மயில் மீது பாய்ந்து திரிந்து எங்களை காத்தருள அபயம் என்று கூப்பிடுகின்ற தேவர்கள் வானில் பாரில் சூழ சூரைதான் எட்டா வெட்டி போரும் வேளா.
விண்ணிலும் பூமியிலும் உன்னை சூழ்ந்து நிற்க சூரனை அணுகி அவனை வெட்டி சண்டை செய்யும் வேலே வேலவனே. முத்தால் தள்ளாய் செவிப்பால் முன் பாவத்தை களைவோனே. தங்கள் வழிபாட்டு தடையின்றி உனது திருவடியை சேவிப்பதற்கு முந்தைய தீவினை நீங்கி அருள்பவனே. முத்தா முத்தி அந்தா சுத்தா முத்தா மூர்த்தி பெருமாளே, அந்த பெருமாளே, சண்முக பெருமாளே. முத்துப்போல் அருமையாக வாய்ந்த மூன்று வகையான அக்னி வேள்விக்கு தலைவனே, பரிசுத்தமான பற்றுமற்றவனே, முக்தியை அளிக்கும் பெருமாளே என்ற அழகிய திருப்புகழை தந்த அருணகிரிநாத சுவாமிக்கு இந்த படைப்பை அர்ப்பணித்துக் கொண்டு உங்களுக்காக தினமும் இறைப்பணியில் பாடுபடும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன் இந்த திருப்புகழை உங்களும் தினமும் ஒரு திருப்புகழ் உங்களுக்கு நான் அர்ப்பணித்த பெருமை. வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பசன்மா கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.